விசுவாசத்துல, விசுவாச வாழ்க்கையில மூன்று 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 ரெலம் இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ். முதல் டைமென்ஷன், தட்டுங்கள் திறக்கப்படும். தட்டுங்கள், எல்லாம் சொல்லுங்க, தட்டுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். இது வந்து இது ஆரம்ப நிலை, விசுவாசத்தினுடைய ஆரம்ப நிலை. ரெண்டாவது அடுத்த ரெலம் என்ன தெரியுமா? திறவுகோலை உனக்கு தருவேன், நீ இப்ப தட்ட வேண்டாம், நீ என்ன செய்யலாம்? ஐயோ நான் எவ்வளோ எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா உள்ள நான் இதை பேசும்போது. ஃபர்ஸ்ட் லெவல் என்னது? தட்டுங்கள் திறக்கப்படும். ரெண்டாவது லெவல் என்னது? திறவுகோலை தருவேன், சாவியை உன் கையில கொடுத்துருவேன், நீ போய் தட்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இது விசுவாசத்திலிருந்து வெளிப்பாடு, அடுத்த ரெவலேஷனுக்குள்ள போறது. ஆமென். மூணாவது என்ன லெவல் தெரியுமா? நீங்க அப்படியே ராத்திரி தூங்கிட்டு கண் விழித்து பார்க்கும்போது இரும்பு கதவு தானா திறக்கும். ஆமென். திறந்த வாசல். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நான் நம்புறேன், நம்முடைய லெவல் மாறிக்கிட்டே இருக்கணும், நம்முடைய லெவல் மாறிக்கிட்டே இருக்கணும். ஒரு காலத்துல தட்டணும் திறக்கும் நினைச்சோம், இப்ப தட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கையில திறவுகோல் இருக்குது, தேவையான நேரத்துல திறந்துடலாம். இன்னொரு லெவல் ஆண்டவர் நம்மளை கொண்டு போவார். நாம போய் நின்னாலே போதும், நமக்கு முன்னாடி ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. நீங்க தட்டிக்கிட்டு இருப்பீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வாங்க, சாவி உங்க கையில வரட்டும். சாவியை கையில வச்சுக்கிட்டு தட்ட வேண்டிய அவசியம், திறக்கணும், எடுக்கணும். இப்போ தட்டி அடுத்த சாவி, இப்போ ஒண்ணுமே வேணாம். வெளிப்படுத்தல் மூணுல சொல்றாரு, எட்டுல, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்ன வச்சிருக்கிறேன், ஒருவனும் என்ன கர்த்தர் அப்படி மாற்றணும்னு விரும்புறவங்க மட்டும் நல்ல கைகளை தட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வாய்களை திறந்து அந்நிய பாஷையில பேசி, ஆண்டவரே நான் என்னைக்கு தட்டிக்கிட்டே இருக்க கூடாது, என்னைக்கு நான் திறந்துகிட்டே இருக்க கூடாது. கோரேசுக்கு சொன்ன அதே வார்த்தை, கோரேசுக்கு சொன்ன அதே வார்த்தை, அவனுக்கு முன்பாக கதவுகள் பூட்டப்படாதிருக்க, அவனுக்கு முன்பாக கதவுகள் பூட்டப்படாதிருக்க, வெண்கல கதவுகளை உடைச்சி இரும்பு தாழ்பாள்களை முறிச்சி ஒளிப்பிடத்தில் இருக்கிறவைகளை தருவேன். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். இதுதான் ஒரு தேவ பிள்ளையினுடைய நெக்ஸ்ட் லெவல். ஆமென். விசுவாசத்துல வந்து ஒரு பத்து வருஷம் தட்டிக்கிட்டு இருக்கலாம். எனக்கு சுகம் வேணும், எனக்கு அற்புதம் வேணும், எனக்கு விடுதலை வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும். தட்டி அது யாரோ ஒருத்தர் திறந்து நமக்கு தருகிறார். இன்னொரு அடுத்த லெவல் சாவியை கையில தந்துடுறார். இதோ பரலோகத்தினுடைய திறக்கு உலகம் தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ அதெல்லாம்